சே சார் வந்து சீனி அரசியலுக்கு போயிட்டாரு அவர் இடத்த நீங்க பேட் பண்ணுவீங்க சார் வேற என்ன பேசுமா தா இருந்து கார் பேருக்குடா இருக்குறாங்க நல்ல மாடு பிடிக்கிறவங்கள நான் கேடையாது நீங்க மாடு பிடிக்கிறவனா பார்க்கலமா நீங்க பிடிச்சவனா மாட ஆ அதல குண்டி தள்ளி விட்டுப் போறாதீங்க ஆ மாடு பார்த்து ஓடி இருக்கலாம் அது பிடிச்சவனும் இன்கம் டேவிஸு இந்த ஒரு சிறப்பு நிகழ்ச்சிக்கு என்னை இங்கே கமிஷனர் அவர்கள் எல்லோரும் எனக்கு அழைப்பு கொடுத்து என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் ரகு அவர்கள் இங்கே கண்டிப்பாக வரணும் சொன்னாங்க எனக்கு நாலு நாளைக்கு முன்னாலே பொங்கல் வந்து ஒரு ஃபீல் வந்துருச்சு எனக்கு இங்கே வந்து இந்த விழாவை கொஞ்சம் மக்களோட மக்களாக சேர்ந்து சிறப்பாக பண்ணணுங்கிற எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு அந்த ஆசை இந்த இந்த அளவு மூலியமாக இங்கே வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம் என்ன முடிஞ்சு பொங்கல் நாளே ஜல்லிக்கட்டு தான் மதுரையில் ஆமாம் அங்கே பார்க்க அவங்க எதிர்பார்க்கலாமா ஐயா மாடு பிடிக்கிற அளவுக்குலாம் நாங்கள் கிடையாது நீங்கள் மாடு பிடிக்கிறது வேணால் பார்க்கலாமா எங்கிட்ட பிடிக்கிறது மாடு அதை கொண்டு தள்ளி விட்டு போயிடாதீங்க பார்க்க வருவீங்களா இல்லை மாடு பார்க்க முடிஞ்சா அங்கே போவேன் இல்லைன்னா அந்த பொங்கல் முடிச்சிட்டு திருப்பி சென்னைக்கு போகணும் நிறையா வேலை இருக்கு உங்களுக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டு மாடு பிடிச்ச அனுபவம்லாம் இருக்கு அதுவும் ஆ மாடை பார்த்து ஓடிருக்க அதெல்லாம் பிடிச்சது அது எங்கேயும் வருது யாருக்கு தெரியாது எல்லாம் மாடு கொஞ்சம் கண்ட்ரோலால வர்றாங்க எல்லாம் மாடு இங்கிட்ட பேசிக்கிட்டு போனால் ஒன்று குத்தி தீட்டி போயிடும் கண்ட்ரோல் இல்லாம இருந்துச்சு இப்போ எல்லாம் கண்ட்ரோலோட போயிட்டு இருக்குல்ல ஜல்லிக்கட்டு ரொம்ப சிறப்பாக அழகாக இன்னைக்கு பெரிய லெவலில் போயிட்டு இருக்குல்ல அதை போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை தான் போய் பார்ப்பேன் இல்லைன்னா உங்களை சிறப்பாக முடிச்சுட்டு போய் ஊரில் போய் மற்ற வேலையில் பார்க்கணும் அடுத்த படம் தயாராகிட்டு இருக்கோம் எடுத்துட்டு இப்போ கேங்கர்ஸ் சுந்தரிச்சி படம் கேங்கர்ஸு பௌத் பாசி சேர்ந்து மாரிசன் படம் ரெண்டு படம் ரெடியாக இருக்குது நீ அடுத்த பிரபலம் நானும் சேர்ந்து ஒரு படம் எடுத்துக்கிறோம் அடுத்த பிரபலம் நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம் அது ஷூட்டிங் இப்போ ஏப்ரலில் ஆரம்பிச்சிட்றாங்க மார்ச்சில் மேடையில் பேசும்போது ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிக்கங்க அது எப்படி என்ன கோரிங்க நான் இதெல்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க வடிவம் கொஞ்சம் ஏழைகளுக்கும் கொஞ்சம் பார்த்து போடுங்கன்னு அது ஒன்றும் ஜாலியான மட்டும் தான் என்ன கோரிக்கை வடிவில் சொன்னால் அது தப்பு இல்லை என்ன சார் ஏழை வாழையிலும் கொஞ்சம் பார்த்து போட்டுருங்க அவ்வளோதான் விஜய் சார் வந்து அவர் அடுத்த நீங்கள் ஃபீல் பண்ணுங்க வேறு வேணா பேசணுமா

ட்ராக் பண்ணுவேன் இப்போ அந்த ட்ராக் என்ன பாட்டிச்சேன் ட்ராக் என்ன பாட்டிச்சான் ஆமாம் அப்போ ஆமாம் இப்போ ட்ராக் என்ன பாட்டிச்சான் ட்ராக் என்ன பாட்டான் அப்புறம் ஹீரோக்குள்ள காம்பினேஷன் இருக்கும் அப்போ தனியாக ஹீரோ பண்ணுவேன் இப்படி மூணு வருஷம் கையில் கையில் கை வசம் வச்சுருக்கோம்ல அதனால் இப்போ ட்ராக் பண்ணுற காமெடியெல்லாம் இப்போ இல்லை இப்போ அதனால் இப்போ கதையோடு வருது இப்போ கேங்கர் சிங்கிற படம்னா கதையோட ஹீரோ கூட வந்து ஒரு ஆதவன படம் மாதிரி முழுக்க முழுக்க இந்த மாதிரி கதையில் செலவு பண்ணிட்டு